ஒரு வருஷம் இல்ல, ரெண்டு வருஷம் இல்ல, பதினஞ்சு இருபது வருஷம் யூஸ் பண்ணிட்டு ரெண்டா உடச்சு கொண்டு வந்து என்கிட்ட கொடுங்க, நான் பாதி ரேட்டுக்கு எடுத்துக்கிறேன் ப்ரோ.
ம்.
அதனால ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கினாலும் இந்த மாதிரி பின்னாடி ஒரு காடா துணி அடிச்சிருவாங்க.
ஆ ஆ.
இந்த காடா துணியை கிழிச்சேன்னா ஒன்னா ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து கட்ட வரும்.
ம்.
ஹோல்சேல்னு சொன்ன இடத்த மட்டும் தான் நீங்க பார்த்திருப்பீங்க. ஹோல்சேல் நான் உங்களுக்கு நேராவே காட்டுறேன். மேல வந்து உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க ஒரு மணி நேரம் டைம் தரேன், அந்த கட்டில உங்களால என்ன முடியுதா மட்டும் பாருங்க. செகண்ட் குவாலிட்டி டீக்ல எல்லாமே இருக்கு நம்மள்ட்ட.
ஓகே ஓகேண்ணே.
செகண்ட் குவாலிட்டி ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எல்லாமே இருக்கு.
ஓகே, அந்த செகண்ட் குவாலிட்டிக்கும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டிக்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸ் வரும்?
ஃபைவ் சீட்டர் சோபா வெறும் பன்னெண்டாயிரத்துக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
பெட்டோட.
பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு பெட்டு ரெண்டு பில்லோவோட ஃபுல் அண்ட் ஃபுல்லு வுட்டு தான் வரும்.
ம்.
படுக்கிற பிளாட்ஃபார்மும் வுட்டு தான் வரும்.
ம்.
நான் ஒரு எழுபத்தஞ்சு கிலோ இருப்பேன் ப்ரோ.
ஓகே, எழுபத்தஞ்சு கிலோ அசால்ட்டாக தாங்குதே.
இந்த இருக்கு பாருங்க, இதுக்கு மேல என்ன வேணும் ப்ரோ? கட்டில ரெண்டு கட்டில வச்சு ஹோல்சேல்னா நம்ம சொல்லிட்டுனா இருக்க மாட்டேன். இந்த இருக்கு பாருங்க, எனக்கு வைக்க கூட இடம் இல்லாம எங்கெங்க அள்ளி போட்டு வச்சிருக்கோம் பாருங்க ப்ரோ. ஆயிரம் ரூபாய்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு வுட்டுல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு ஃபுல் ஃபுல் வுட்டு.
கட்டில் பாத்தீங்கன்னா ஃபுல்லு வுட்டு, படுக்கிற பிளாட்ஃபார்ம் ஃபுல்லா வுட்டுல இருக்கு. நம்ம நம்ம கடை பாத்தீங்கன்னா சென்னை ராமாபுரத்துல இருக்கு சார்.
ஓகேண்ணா.
ராமாபுரம் அரச மரத்திட்ட வந்தீங்கனாலே நம்ம கடை மெயின் ரோட்ல பாத்தீங்கன்னா சின்னதா ஒரு கடை இருக்கும்.
ஓகே
அங்க வந்து நீங்க கேட்டீங்கனாலே நம்ம குடோனுக்கு அழைச்சிட்டு வந்துருவாங்க.
ஓகே ஓகேண்ணே.
நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா five seater sofa, wooden sofa பாத்தீங்கன்னா ஃபைவ் சீட்டர் சோபா வெறும் பன்னெண்டாயிரத்துக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு ஃபைவ் சீட்டராண்ணே?
பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்து இந்த மாதிரி குஷனோட நம்ம தந்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகேண்ணே.
இல்ல ப்ரோ, எனக்கு வந்து இந்த ஃபைவ் சீட்டர் எனக்கு போட இடம் பத்தாது, எனக்கு வெறும் இந்த த்ரீ சீட்டர் மட்டும் போதும் அப்படின்னீங்கன்னா இந்த த்ரீ சீட்டர் மட்டும் வித் இந்த குஷனோட ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ. ஓகே ஓகே ஓகே.
நம்ம இந்த உடன் சோபா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு ஃபைவ் சீட்டர் கொடுக்கறதும் இல்லாம நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா கட்டில் பாத்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ம். பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு full full wood.
கட்டில் பாத்தீங்கன்னா Full wood, படுக்கிற பிளாட்ஃபார்ம் ஃபுல்லா வுட்ல இருக்கு. நம்ம மேல இருக்கிறது அது உங்களுக்கு காட்டுறேன்.
Okay okay
இங்க உள்ள கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு காட்டிடுறேன். செகண்ட் குவாலிட்டி டீக்ல எல்லாமே இருக்கு நம்மள்ட்ட.
okay ஓகேண்ணே.
செகண்ட் குவாலிட்டி ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எல்லாமே இருக்கு
ஓகே, அந்த செகண்ட் குவாலிட்டிக்கும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டிக்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸ் வரும்?
ப்ரோ. ஒரு மரத்தை அறுக்குறாங்களே, அந்த மரத்துல சென்டர் பகுதியை எடுக்கிறாங்க பாத்தீங்களா, அதுதான் கலரு.
ஆமாம் ஆமாம். ம். ம்.
அந்த சைடு பகுதியை எடுக்கிறது வெள்ளை கலந்து வர்றது செகண்ட் குவாலிட்டிங்குவாங்க. இந்த மரத்தை பத்தி தெரியாதவங்க நிறைய பேர் என்னமா சொல்றாங்க, இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பிஞ்சு மரத்துல வெட்டினது, இது செகண்ட் குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா பிஞ்சு மரம், ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வந்து முத்துன மரம் அப்படிங்குவாங்க.
ஓ சரி சரி. ம்.
அப்படின்னா கிடையாது.
ம்.
நீங்க என்னகிட்ட வர்றதுக்கு முன்னாடி இன்னொரு கடைக்கு வர போறதுக்கு முன்னாடியும் ஒரு மரக்கடைக்கு போயிட்டு இந்த மாதிரி என் வீட்டுக்கு ஒரு டோர் செய்யணும், ஃபர்ஸ்ட் குவாலிட்டினா என்ன செகண்ட் குவாலிட்டினா என்னன்னு அங்க போய் நீங்க கேளுங்க.
ம். ம்.
அவங்க வெளிவா உங்களுக்கு ஃபுல்லா தெளிவா சொல்லிடுவாங்க.
ஓகே ஓகே
அதுக்கப்புறம் நீங்க எங்கேயுமே ஏமாற மாட்டீங்க.
ஓகே. நம்ம வந்து ஒரு மரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அந்த மரப்பொருளை வாங்குறது ரொம்ப நல்லது.
ஆமா, இல்ல நீங்க ஒரு கார்பெண்டரை கூட்டிட்டு வாங்க, அதே மாதிரி நம்ம கடையிலையும் கூட்டிட்டு வந்து செக் பண்ணுங்க, மற்ற கடையிலையும் செக் பண்ணுங்க.
சரி சரி.
இந்த சோபா தான் நம்ம வச்சுட்டு இருக்கோம். இந்த சோபாவே நிறைய பேர் டீ கூட்டு டீ கூட்டுன்னு சொல்லி தான் வித்துட்டு இருக்காங்க. அந்த பன்னெண்டாயிரம் ரூபாய் சோபாவே நம்ம இங்க என்னவோ ஓப்பனா நம்ம சொல்லி தான் கொடுப்போம்.
ஆ ஆ. ஓகே ஓகேண்ணே.
காட்டு மரம்னா காட்டு மரம், தேக்கு மரம் வேணுமா தேக்கு மரம், அவ்வளவுதான்.
ம். ஓகேண்ணே ஓகேண்ணே. இப்போ அந்த சைஸு சைஸை பற்றி சொல்கிறீங்களா?
நான் விற்கணுங்கிறதுக்காண்டி என் பொருள்
ஒவ்வொரு பெட்டும் ஒவ்வொரு சைஸில் வரும். ஆ.
எல்லாமே அஞ்சுக்கு ஆறைகள் சைஸ். நம்மள்ட்ட தேக்குல எடுத்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் ஸ்டார்டிங்.
ஓ, பதினஞ்சாயிரரூவா ஸ்டார்டிங்கு.
தேக்குல எடுத்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் குயின் சைஸ் கட்டில் பதினஞ்சாயிரம் ஸ்டார்டிங்.
ஆ ஓகேண்ணே ஓகேண்ணே.
அதே அக்கேசியா மரத்துல நான் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வித் பெட்டோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ, பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு பெட்டோட.
பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு பெட்டு ரெண்டு பில்லோவோட ஃபுல் அண்ட் ஃபுல்லு வுட்டு தான் வரும்.
ம்.
படுக்கிற பிளாட்ஃபார்மும் வுட்டு தான் வரும்.
ம்.
ஏன்னா நான் இங்க இருக்கிறத நான் காட்டுவேன், ஓப்பன் இந்த இதை தூக்கி கூட காட்டுவேன். சில கஸ்டமர் என்ன பண்றாங்க, நீங்க இதை தான் காமிச்சிங்க பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு அப்படிங்குவாங்க.
ம். ம். ம்.
அதனால கட்டில் மேலே இருக்கு, நான் அதை காட்டிடுறேன்.
Okay okay.
இதெல்லாமே நம்ம கலெக்ஷனு. இது இந்த கலெக்ஷன் எல்லாமே மேலே நம்மள்ட்ட இருக்கு.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஸ்டார்டிங் தேக்கில் பதினஞ்சாயிரம் ரூபாய், அக்கீசியா மரத்துல பாத்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாயில இருந்து இருக்கு நம்மள்ட்ட.
ஓகே, அக்கீசியா வந்து பன்னெண்டு, தேக்கு வந்து பதினஞ்சுலேருந்து நமக்கு start ஆகுது.
பதினஞ்சுல இருந்து starting queen size.
சரி சரி ஓகேண்ணே. இது இல்லாமல் நம்மக்கிட்ட வேறு என்னென்ன ஐட்டம்ண்ணே இருக்குது?
டைனிங் டேபிள் பாத்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய் starting. Four seater dining table பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ஸ்டார்டிங் பிரைஸ்.
Okay, dining table. ஓகே ஓகேண்ணே. இது வந்து என்ன வுட்டுண்ணே?
செகண்ட் குவாலிட்டி டீக்ல எடுத்தீங்கன்னா இருபதாயிரத்துல இருந்து நம்மள்ட்ட ஸ்டார்டிங்,
ம். ஓ, இது டைனிங் டேபிளே செகண்ட் குவாலிட்டி டீக்கில் எடுத்தால் இருபது.
இருபதுல இருந்து ஸ்டார்டிங்.
சரி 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 ஓகேண்ணே. வேறு என்னென்ன ஐட்டம்ண்ணே?
எல்லாமே ஃபோர் சீட்டர்
இதில் நிறையா சைஸ் இருக்குது போல இருக்கே.
ப்ரோ. இது வந்து கீழே வந்து எல்லாத்துலயும் ஒன்று ஒன்று டிஸ்பிளே மட்டும் தான் வச்சிருக்கேன்.
Okay okay.
மேலே கட்டில் வச்சிருக்கேன். எல்லாரும் ஹோல்சேல் ஹோல்சேலுங்குவாங்க.
ம் ம்.
சும்மா அந்த அஞ்சு கட்டில் பத்து கட்டில் வச்சுட்டு ஹோல்சேல் ஹோல்சேலுங்குவாங்க.
ம் ம்.
ஹோல்சேல்னு சொன்ன இடத்த மட்டும் தான் நீங்க பார்த்துருப்பீங்க. ஹோல்சேல் நான் உங்களுக்கு நேராவே காட்டுறேன். மேலே வந்து உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க ஒரு மணி நேரம் டைம் தரேன், அந்த கட்டில உங்களால என்ன முடியுதா மட்டும் பாருங்க.
அவ்வளோ இருக்குன்றீங்க.
சும்மா இந்த வாய் வார்த்தைக்கு இந்த நாலு கட்டில் வச்சுட்டு அஞ்சு கட்டில் வச்சுட்டு நான் ஹோல்சேல்ல பண்றேன்னா சொல்லன மாட்டேன்.
ஆ ஆ.
என் கட்டில நீங்க உங்களால ஒரு மணி நேரம் டைம் கொடுக்குறேன், இருக்கிற கட்டில் சோபா உங்களால என்ன முடியுதா மட்டும் பாருங்க.
சரி ஓகேண்ணே, வாங்க பார்க்கலாமா? அண்ணா மேலே கூட்டி வர்றேன்னு சொல்லிட்டு கூட்டி வந்துட்டீங்க.
ஓகே,
ஏன்னா இவ்வளோ ஐட்டம் இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கண்ணே.
அதான் இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல வருது இது எல்லாமே.
ஓ, இதெல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி டீக்கு.
ஆமா, இது என்ன பாத்தீங்கன்னா இது எல் ஷேப் கார்னர் சோபா. என்ன ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில வரும்.
ஓ, எல்சி.
இங்க ஒரு டைப் இருக்கா, அந்த ஒண்ணு இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா அங்க என்ன பாத்தீங்கன்னா நிறைய இங்க இருக்கும். இது எல்லாமே ஒண்ணு ஒண்ணு சும்மா டெமோ தான் போட்டிருக்கோம். இது கலெக்ஷன் வந்து இன்னொரு குடோன் இருக்கு, அதுக்கும் போனீங்கன்னா இதை வந்து நீங்க இந்த மாதிரி பார்க்க முடியாது.
ஓகேண்ணா ஓகேண்ணே. ஓ ஓ சரி சரி.
அங்க எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த மாதிரி மேல மேல அடுக்கி வச்சிருப்போம்.
ஆமாம் ஆமாம்.
அங்க வந்து நீங்க கலெக்ஷன் பார்க்க முடியாது. இங்க வந்து எல்லாத்துலயும் நம்மள்ட்ட என்னென்ன மாடல் இருக்கோ எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு இங்க டிஸ்பிளே மட்டும் போட்டிருப்போம்.
ஓகே ஓகேண்ணே.
இது ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா த்ரீ சீட்டர் மட்டும் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஒரு முப்பதாயிரம் ரூபாயில இருந்து நம்மள்ட்ட இருக்கு. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்லயே
ஓகே, ஃபஸ்ட்டு குவாலிட்டி டீக்கு த்ரீ சீட்டர் வந்து நம்மக்கிட்ட முப்பதாயிரத்துலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது.
முப்பதாயிரம் ரூபாய். அதே மாதிரி ஃபைவ் சீட்டர் பாத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்கு.
ஓகே, இது வந்து நம்மக்கிட்ட நாற்பத்தஞ்சுலேருந்து ஸ்டார்ட்டு.
ஆமா, இது எல்லாமே ஸ்டார்டிங் பிரைஸ் தான்.
ஓகே ஓகேண்ணே.
அதே மாதிரி திவான் பாத்தீங்கன்னா டீ குட்ல full and full tea குட்ல ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கேன்.
okay, divan வந்து டீ குட்டு. ஓ, டீ குட்லேயே ஒன்பதாயிரம் ஒன்பதாயிரம் தான்.
ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு.
ஓ, கம்மியாக இருக்குண்ணே இது ரேட்டு.
அதான் சொல்லிட்டேனே ப்ரோ, ஹோல்சேல்ல தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அந்த வச்சிருக்கேன் பாருங்க, அந்த பாருங்க கலெக்ஷன்.
ஆ, நிறையா கிடக்கு.
அதுல கலர் ஆப்ஷன் நீங்க என்ன வேணுமோ அது இங்கேயும் பார்த்து எடுத்துக்கலாம். இன்னொரு குடோன் இருக்கு, அங்க வேணா நீங்க பார்க்கணும். எனக்கு இங்க உள்ளதுல எதுவும் எனக்கு பிடிக்கல அப்படின்னா அங்கேயும் போயிட்டு ஒரு ரெண்டு பேரும் ஆள் அழைச்சிட்டு போயிட்டு அங்கேயும் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து இறக்கி கூட காமிப்போம்.
ம். ஓகே ஓகேண்ணே. ஆனால் இந்த குஷன் டைப்பில் ஏதோ ஒன்று நான் ஸ்டார்டிங் வரும்போது பார்த்தேன், ஒரு சோஃபா. அது என்ன சோஃபாண்ணே?
குஷன் டைப் நம்ம பாத்தீங்களா, நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் எல்லாமே wooden item, full and full wooden sofa நம்ம வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருப்போம் ப்ரோ.
ஆமாம், எல்லாமே உட்டன் ஐட்டமாக தான் இருக்குது. ஆமாண்ணே.
இந்த ரெக்ஸன் இந்த வாங்குறீங்க பாத்தீங்களா, இந்த இருக்கு பாருங்க, இந்த ரெக்ஸன் இந்த ரெக்ஸன் டைப் நீங்க கேட்டீங்கன்னா ஆர்டர் பேஸ்ல நம்ம பண்ணி கொடுப்போம்.
ஆ ஓகே ஓகே.
இதெல்லாம் வந்து நம்ம ஏத்தும் போது டேமேஜ் ஆயிடும். இதெல்லாம் வந்து நம்ம வித்தோம் வச்சுங்களா, இது வந்து ஒன்றும் கிடையாது ப்ரோ.
ம்
இந்த இருக்கு பாருங்க ப்ரோ, நீங்க என்னதான் நீங்க ஒரு லட்சம் ரூபாய்க்கு வாங்கினாலும் ஒன்றரை லட்சத்துக்கு வாங்கினாலும்
ம்.
நீங்க எங்க சோபா வாங்கினாலும் ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கினாலும் இந்த மாதிரி பின்னாடி ஒரு காடா துணி அடிச்சிருவாங்க.
ஆ ஆ.
இந்த காடா துணியை கிழிச்சேன்னா உள்ள வெறும் இதுனா பிளேவுட்ல தான் அடிப்பாங்க.
ம்.
இந்த ரீப்பர் பாத்தீங்கன்னா பிளேவுடு சும்மா வீணா போன அந்த கொஞ்சம் கொஞ்சம் மரம் அதுதான் போட்டு உள்ள வந்து ஒரு பெல்ட் தான் வச்சிருப்பாங்க.
ஆ. ஓகே.
இதுல ஒரு ஸ்டாப்லர் அடிச்சு அந்த பெல்ட்டை இழுத்து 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 இங்க ஒரு ஸ்டாப்லர் அடிச்சு அது மேல ஒரு ஃபோம் ஓட்டிடுவாங்க, அவ்வளவுதான்.
ம். ஓகே ஓகேண்ணே.
இதுனா உங்களுக்கு பார்க்க ஒரு சோவா இருக்கும் இது இருக்குமே தவிர இதுனா வந்து லைஃப் வராது.
ம். ஆமாம், லைஃப் வராது கண்டிப்பாக.
நீங்க வந்து ஒரு கொஞ்ச நாள் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் யூஸ் பண்ணிட்டு நீங்க யார்ட்டையா கொண்டு போய் விற்கணும்னு நீங்க எந்த கடை வேணாலும் ஏறி இறங்குங்க, ஐநூறு ரூபாய் அறநூறு ரூபாய்க்கு மேல எடுக்கவே மாட்டாங்க.
ம். ஆமாண்ணே, கண்டிப்பாக.
ஏன்னா தூக்கி குப்பையில தான் போட வேண்டியதுதான் இதுனா.
இப்போ இது வந்து மரம் வாங்குறோம் அப்படின்னா அது தலைமுறை தலைமுறையாக வீட்டிலேயே அப்படியே கிடக்க போகுது.
ப்ரோ நீங்க இதுனா நீங்க மரத்துல நீங்க எங்க இந்த பொருளை எது வேணாலும் எடுத்துங்க ப்ரோ. நம்மள்ட்ட மரப்பொருள் நீங்க எந்த பொருள் வேணாலும் எடுத்துங்க.
ம் ம். ஓகேண்ணே.
ஒரு வருஷம் இல்ல ரெண்டு வருஷம் இல்ல பதினஞ்சு இருபது வருஷம் யூஸ் பண்ணிட்டு ரெண்டா உடச்சு கொண்டு வந்து என்கிட்ட கொடுங்க, நான் பாதி ரேட்டுக்கு எடுத்துக்கிறேன் ப்ரோ.
ம்.
நான் பில்லை வேணா உங்களுக்கு சொல்லிடுறேன் ப்ரோ.
ஓகேண்ணே, சூப்பராக இருக்குண்ணே இந்த ஆஃபரு. பதினஞ்சு இருபது வருஷம் பதினஞ்சு இருபது வருஷம் ஆனாலும் நம்ம வந்து அதை ரிட்டர்ன் கொண்டு வந்தால் பா பாதி ரேட்டு கொடுக்குறீங்க.
நான் இவ்வளவு பொருள் நான் இவ்வளவு இது நான் சோபா நான் விட்டேன் இருபது வருஷம் ஆனாலும் நீங்க யூஸ் பண்ணிட்டு நீங்க கொண்டு வந்து கொடுங்க ப்ரோ, நான் பாதி ரேட்டுக்கு எடுத்துக்கிறேன் ப்ரோ.
ஓகேண்ணா ஓகேண்ணே.
பில்லை மட்டும் ஒரு போட்டோ மட்டும் எடுத்து வச்சுங்க ப்ரோ, அவ்வளவுதான் ப்ரோ.
அந்த பில்லு தான் மெயின்.
என்கிட்ட வாங்கின பொருளை மட்டும் நான் ரிட்டர்ன் எடுத்துக்கிறேன் ப்ரோ.
ஓகே ஓகேண்ணே ஓகேண்ணே
நீங்க என்கிட்ட வாங்கின பொருள் உட்டன் பொருள் எந்த பொருள் எடுத்தாலும் அதை பாதி ரேட்டுக்கு நான் எடுத்துக்கிறேன் ப்ரோ.
ஓகேண்ணே, சூப்பர்ண்ணே.
அதே மாதிரி இந்த மாதிரி இந்த இதுனா பாத்தீங்கன்னா ரெகுலர் சோபா இருந்ததுன்னா வருது பாத்தீங்களா, இது வந்து இது வந்து டம்மி தான்.
ஆமாண்ணே.
நம்ம வந்து எல்லாமே ஆர்டர் பேஸ்ல தான் வாங்குவோம். இது பாத்தீங்கன்னா நீங்க இப்படி லாக் எடுத்தீங்கன்னா இப்படி பின்னாடி லாக் ஆகி அழகா படுத்துக்கலாம், ஃபிளாட் ஆயிடும்.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து ஒரு டம்மி தான், எல்லாத்துலயும் நம்ம வச்சிருப்போம். இந்த மாதிரி வேணும்னாலும் எல்லாமே நம்ம ஆர்டர் பேஸ்ல நம்ம எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ஓகே, இந்த மாதிரி வேணும்னாலும் வுட்டு இல்லாமல் இந்த மாதிரி வேணும்னாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
வுட்டு ஆமா எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு தான். உங்களுக்கு இதுதான் வேணும்னு கேட்கறப்ப நான் இதுதான் நான் பண்ணி கொடுக்க முடியும் ப்ரோ.
ஓகே ஓகே ஓகேண்ணே, சூப்பர்ண்ணே.
இந்த ஃபைவ் சீட்டர் சோபா உங்களுக்கு அங்க காமிச்ச பாத்தீங்களா, பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு சோபா தரேன்னு இந்த இருக்கு பாருங்க.
ஓகே ஓகே. ஆமாம் ஆமாண்ணே.
இது எல்லாமே இந்த பன்னெண்டாயிரம் ரூபாய் ஃபைவ் சீட்டர் சோபா. நீங்க இதுல எது எடுத்தாலும் பன்னெண்டாயிரம் ரூபாய் தான். இந்த பேட்டர்ன் இருக்கு பாத்தீங்களா, இந்த பேட்டர்னுக்கு ஒரு ரேட்டு, இந்த பேட்டர்னுக்கு ஒரு ரேட்டுனா கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
இந்த பேட்டர்னுக்குன்னா
ஓகே ஓகே, பேட்டர்னுக்கு வந்து இந்த ரேட்லாம் கிடையாது.
பேட்டர்னா இது வந்து இந்த கிண்ணம் மாதிரி வரும் ஒரு மாடல்.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து பைனாப்பிள், இது வந்து ஸ்ட்ரைட் ஹேண்டில், இது வந்து பெண்ட் ஹேண்டில்.
ம் ம்.
இப்ப இந்த மாடலுக்கு ஒரு ரேட்டு, அந்த மாடலுக்கு ஒரு ரேட்னா கிடையாது. இந்த லைன்ல இந்த நாலஞ்சு லெக்ல எது எடுத்தீங்கனாலும் பன்னெண்டாயிரம் ரூபாய் வித் குஷனோட நான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகேண்ணே. ம் ம். ஓகே ஓகேண்ணே. அப்போ எது எடுத்தாலும் நமக்கு பன்னெண்டாயிரம் ரூபா தான். இதை சொல்லி இது அது இந்த மாடல் அந்த மாடல் சொல்லி இது டே.
பன்னெண்டாயிரம் ரூபாய் வெறும் அந்த மா அப்படின்னா எதுவுமே கிடையாது.
ஓகே ஓகே
பன்னெண்டாயிரம் ரூபாய் ஃபைவ் சீட்டர் சோபா. வெறும் இந்த த்ரீ சீட்டர் மட்டும் போதுமா?
ஓகேண்ணே ஓகேண்ணே. ம்.
இந்த த்ரீ சீட்டர் மட்டும் வித் குஷனோட ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. த்ரீ சீட்ரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா தான் வித்து குஷனோடய நீங்கள் தரீங்க.
ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு குஷனோட.
ஓகே ஓகேண்ணே.
இதுலயும் நீங்க எந்த பேட்டர்ன் வேணாலும் எடுத்துக்கலாம்,
இதுலேயும் ஓகே, எந்த பேட்டர்ன் எடுத்தாலும் அதே ரேட்டு தான்.
அதே ரேட்டு தான்.
ஓகே ஓகேண்ணே.
அடுத்து இந்த கட்டில் சொன்ன பாத்தீங்களா, கட்டிலோட பிளாட்ஃபார்ம் இந்த வச்சிருக்கேன் பாருங்க.
ஆமாம், கட்டில் நான் சொன்னீங்க
ஃபுல் அண்ட் ஃபுல்லு வுட்டு தான் வரும்.
என்ன முடியாது போலயே.
இந்த லைனு இந்த பாத்தீங்களா? அடுத்து இங்க வாங்க, இது உள்ள பாருங்க. சென்டர் பிளேவுட்னா வராது bro, full and full wood தான் வரும். இந்த ஃபிட்டிங் பண்றாங்க பாருங்க. நீங்க வந்து ஒரு பொருளை பார்த்து எடுத்ததுக்கு அப்புறம் அதை இந்த மாதிரி இங்கே ஒரு ஃபிட்டிங் பார்த்து இங்க உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அங்க வந்து கரெக்டா ஃபிட்டிங் ஆகல அதாகலன்னு அந்த கம்ப்ளைண்ட் எதுவுமே வராது.
ம். Okay okay.
இங்க எல்லாமே இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் இங்க ஃபிட்டிங் பார்த்து எல்லாமே செக் பண்ணி ஒண்ணுக்கு நாலு வாட்டி எல்லாமே கட்டில இந்த மாதிரி சுத்தி செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. அதே மாதிரி இந்த குறுக்கு கட்டை வருது பாருங்க, இது வந்து பத்து கட்டை வரும்.
ஓகே ஓகேண்ணே. ஆ, பத்து கட்டை.
பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்க கட்டில் வாங்கினாலும் பத்து கட்டை தான் வரும்.
ஆ.
அதே நீங்க இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரத்துக்கு என்ன ரேட்ல வாங்கினாலும் எல்லாத்துக்குமே ஒரே குவாலிட்டியில தான் கொடுப்போம்.
ஓகே ஓகேண்ணே.
அதுக்குன்னு நீங்க பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்கன்னு இதுல வந்து அஞ்சு கட்டை ஆறு கட்டைனா வைக்க மாட்டேன், எல்லாத்துக்கும் பத்து கட்டை இருக்கும். அப்படி கவுண்ட் பண்ணியே வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே.
அந்த இருக்கு பாருங்க, இந்த நாலு இஞ்சுல கட்டை ஃப்ரண்ட்ல நாலு இன்ச்சு, ஒன்னா ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து கட்டை வரும்.
ஆமாம் ஆமாம். ஓ, பத்து கட்டை.
இந்த பத்து கட்டை வரும்.
ஆ.
சும்மா இந்த நாலு கட்டை அஞ்சு கட்டை போட்டுட்டு சென்டர்ல பிளேவுட் போட்டுனா நம்ம எல்லாம் கொடுக்க மாட்டோம்.
ஓகே ஓகேண்ணே. சொல்கிறது செய்கிறீங்க.
எல்லாத்துக்குமே ஒரே இதுதான். நம்ம கம்மியா கொடுக்குறோங்கிறதுனால அதுல வந்து நான் கம்மியா பண்ண மாட்டேன், கட்டைனா கம்மியா பண்ண மாட்டேன்.
ம் ம்.
எல்லாத்துலயுமே ஒரே மாதிரி தான் இருக்கும்.
சரிண்ணே, ஓகேண்ணே ஓகேண்ணே.
அடுத்து உங்களுக்கு கட்டில காட்டுற மேல வாங்க.
இதில் நிறையா இருக்கே, அது நம்மளாம் என்ன என்ன முடியாதே, அந்த அளவுக்கு வச்சுருக்கீங்க.
இந்த ஒரு அடிக்குள்ளேயே ஐம்பது கட்டில் இருக்கும் ப்ரோ.
ஆனால் இப்போ வந்து கஸ்டமர் வந்து அந்த இது கட்டில் வந்து எனக்கு இந்த டிசைனில் வேணும் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் செஞ்சு தருவீங்களா?
எல்லாமே கேட்லாக் இருக்கு ப்ரோ. நீங்க உங்களுக்கு என்ன மாடலு நீங்க நெட்ல கூட நீங்க டவுன்லோட் பண்ணி கூட எடுத்துருவாங்க.
ஓகே ஓகே
எல்லாமே நம்ம ரெடி பண்ணி கொடுக்கறது தான்.
ஓகே ஓகே. அவங்க ம் ம்.
அதான் நான் உங்களுக்கு ஓப்பனா சொல்லிட்டேனே ப்ரோ. நான் ஒரு கட்டில ரெண்டு கட்டில வச்சு ஹோல்சேல்னா நம்ம சொல்லிட்டுனா இருக்க மாட்டேன். இந்த இருக்கு பாருங்க, எனக்கு வைக்க கூட இடம் இல்லாம எங்கெங்க அள்ளி போட்டு வச்சிருக்கோம் பாருங்க ப்ரோ. இந்த இருக்கு பாருங்க, இந்த லைனு பாருங்க, இன்னும் பாருங்க.
ஆத்தாடி.
இது உங்களால நீங்க இதை சுத்தி பார்க்கவே உங்களுக்கு அரை மணி நேரம் டைம் எடுக்கும். இந்த இருக்கு பாருங்க, சிங்கிள் காட்டு வேணுமா சிங்கிள் காட்டு இருக்கு, நாலு அடி கட்டில் வேணுமா நாலு அடி கட்டில், அஞ்சு அடி, அஞ்சுக்கு ஆறேகால், ஆறுக்கு ஆறேகால்
ஓகே, எந்த விதத்தில் எந்த டைப்பில் கேட்டாலும் நம்மகிட்ட நான் இருக்கு.
எல்லாமே நம்மள்ட்ட இருக்கு ப்ரோ.
ஓகே ஓகேண்ணே. இப்போ வந்து கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட வீடியோவை பார்த்துட்டே இப்போ வந்து ஆர்டர் பண்ணுற.
இந்த வச்சிருக்கேன் பாருங்க. நான் வந்து எனக்கு அங்க கீழே டிஸ்பிளேக்குன்னு ஒரு இடம் வச்சிருக்கோம். அந்த இடத்துல என்ன போட முடியுமோ அவ்வளவுதான் போட்டிருப்பேன். நீங்க அதுக்கப்புறம் கேட்லாக் வச்சிருப்பேன். கேட்லாக்ல பார்த்து அதில் பிடிச்ச மாடல் சொன்னாலும் இங்க எல்லாமே இருக்கும்.
ம்.
தான் இருக்கு பாத்தீங்களா. இந்த மாடல்லாம் கீழே இருக்காது டிஸ்பிளேல.
ஆமாம் ஆமாம். இதெல்லாம் இல்லவே இல்லையே.
என்ன கொஸ்டின் ஒரு டைப்பு,
ஓ, இதில் குஷன்லாம் வந்துடுது.
இதுல கொஸ்டின் வர மாதிரி இருக்கு. இதுல கலர் ஆப்ஷன் நிறைய இருக்கு.
ஓகே ஓகேண்ணே.
ஏன்னா நம்ம இங்க வந்து ஹோல்சேல் தான் ப்ரோ. நீங்க வந்து உங்களுக்கு என்ன மாடல் வேணும் நம்ம கேட்லாக்லயும் காட்டுவோம்.
ம் ம்.
உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்களோ எல்லாமே எடுத்து வருவோம். அந்த பன்னெண்டாயிரம் ரூபாய் கட்டில சொன்ன பாத்தீங்களா, அந்த இருக்கு பாருங்க, பன்னெண்டாயிரம் ரூபாய்.
ஆமாம் ஆமாம். பன்னெண்டாயிரம்.
இது ஹெட் ரெஸ்ட், இது பேக் ரெஸ்ட் வரும்.
ஓகேண்ணே.
படுக்கிற பிளாட்ஃபார்ம் கீழே பாத்தீங்க பாத்தீங்களா, அதே மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டு தான் வரும்.
ஆமாம். ஓ, ஃபுல்லாக வுட்டுன்னு தான் வரும் நமக்கு, ப்ளைவுட்லாம் கிடையாது.
பத்து குறுக்கு கட்டை வரும். பிளேவுட் எதுவுமே வராது.
ஓகே ஓகேண்ணே. இப்போ வந்து கஸ்டமர் வந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டு டேரெக்டாக வந்து உங்களுக்கு கால் பண்ணியே புக் பண்ணுறாங்க அப்படின்னா கொரியர் சர்வீஸ் நம்ம பண்ணுவீங்களா?
நீங்க வாட்ஸ் நீங்க வந்து நம்ம மொபைல் நம்பர் வருது பாத்தீங்களா, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணா மட்டும் போதும், ஒரு லிங்க் வரும்.
ஆமாம்.
அதை ஓப்பன் பண்ணீங்கனாலே நம்மள்ட்ட உள்ள கடையில உள்ள அனைத்து பொருளோட போட்டோ, பிரைஸ் அமௌண்ட் எல்லாமே அதுலயே வந்துடும்.
ம். ஓகே ஓகே அது
கடையோட Location வரைக்கும் அதுலயே வந்துடும். ஒன்னும் இல்லை, வாட்ஸ்அப்ல ஹாய்னு ஒரு மெசேஜ் மட்டும் போட்டா போதும்.
ஓகே ஓகேண்ணே. அப்படின்னா வந்து நமக்கு
அதே மாதிரி திவான் பாத்தீங்கன்னா அந்த இருக்கு பாருங்க, ரெண்டு க ஆறுக்கு ரெண்டரை திவானு, ஆறுக்கு ரெண்டரை திவானு மேட்ரஸோட தரேன்.
ஓ, திவான் வந்து ஆறுக்கு ரெண்டரை. ஓ, மேட்ரஸ் வரையும் நீங்கள் கொடுக்குறீங்க. ஓகே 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 ஓகே.
மேட்ரஸ் ஒரு பில்லோவோட ஆறாயிரம் ரூபாய்.
ஓ, ஆறாயிரம் ரூபா தானா?
ஆறாயிரம் ரூபாய் தான்.
எப்படிண்ணா கம்மியாக தரீங்க?
அதான் ப்ரோ, நான் இங்க ஹோல்சேல்ல தான் கொடுத்துட்டு இருக்கேன். வியாபாரிக்கு எப்படி கொடுக்குறோனோ அதே தான் இப்ப கஸ்டமருக்கும் கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓ, வியாபாரிக்கு எவ்வளவோ அதே தான் கஸ்டமருக்குமே.
ஆமா, வியாபாரிக்கு வராங்களா, இந்த சோபா கேட்குறாங்களா, அதே மாதிரி கீழே வந்து உங்களுக்கு நான் காட்டல, L shape corner sofa, wooden sofa, ஸ்டார்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம்.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
ஸ்டார்டிங் தான் சொல்றேன், ஸ்டார்டிங் இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து நம்மள்ட்ட இருக்கு.
ஓகே ஓகேண்ணே.
இது எல்லாமே கலெக்ஷன் தான். இது எல்லாமே ஏன்னா இப்போ ஸ்டாக் கம்மியாக தான் இருக்கு. ஸ்டாக் கம்மியாக உள்ளது இவ்வளோ இது இருக்குன்னா பார்த்துங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
அதே மாதிரி வெப் சேரு
இப்போ இப்போ பார்க்காத இடமே இல்லை இந்த சேரை, அந்த அளவுக்கு இருக்குது இந்த சேரு.
எட்நூத்தம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே போனீங்கனாலும் எந்த ஹோட்டலுக்கு போனாலும் எல்லாமே இதுதான் இருக்கும்.
ஆமாம், இந்த சேர் தான் இருக்குது.
இது வந்து பிளாஸ்டிக்னா கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபைபர் தான்.
ஓ, ஃபைபர். ஓகே, ஃபைபர் மெட்டீரியல்னால உடையாது இது.
ஃபைபர்லேயே உடையவே உடையாது. இந்த இருக்கு பாருங்க, நான் ஒரு சும்மா ஒரு சப்போர்ட்டுக்கு பிடிச்சிக்கிறேன்.
ஓகே ஓகேண்ணே. ம்
இந்த இருக்கு பாருங்க, இதுக்கு மேலே நான் எப்படி ப்ரோ,
ஓகே, செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குண்ணே. உங்கள் கிலோ எவ்வளோண்ணே இருக்கும் உங்கள் வெயிட்டு?
நான் ஒரு எழுபத்தஞ்சு கிலோ இருப்பேன் ப்ரோ.
ஓகே, எழுபத்தஞ்சு கிலோ அசால்ட்டாக தாங்குதே.
இந்த இருக்கு பாருங்க, இதுக்கு மேலே என்ன வேணும் ப்ரோ?
ம் தரமான மெட்டீரியலாக இருக்கானே.
நான் எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாமல் தான் நின்றுக்கிட்டு இருக்கேன்.
ஆமாண்ணே
இந்த இதுக்கு மேலே நான் எப்படி நான் உங்களுக்கு நான் குவாலிட்டி நான் எப்படி நான் இது பண்ணுறது
ஆமாண்ணே ஆமாண்ணே, சூப்பர்ண்ணே.
அளவு இது வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இப்போ கலர் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் தூக்கி போட்டால் கூட உடையாது.
ஓகே ஓகேண்ணே. அந்த சேர்லாம் எவ்வளோண்ணே?
வெறும் எட்நூற்றம்பது ரூபா தான் ப்ரோ.
இந்த சேர் வெறும் எட்நூற்றம்பது தான். இப்போ வந்து கஸ்டமர் வந்து இப்போ ஒரு நான் இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் ஒரு ஹோட்டலு, வந்து பல்காக ஆர்டர் எடுக்கிறாரு அப்படின்னா,
எட்நூற்றம்பது ரூபா தான். பல்காக எடுக்கிறப்ப நம்ம ஏதாவது கொஞ்சம் பார்த்து கம்மி பண்ணி கொடுக்கலாம் ப்ரோ.
ஓகே, பல்காக எடுக்கிறாங்கன்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட க கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
கண்டிப்பாக பண்ணி தருவோம். அதே மாதிரி இந்த சேரும் அப்படிதான்.
ஓகே ஓகேண்ணே.
சும்மா இந்த இந்த பிளாக் கலர்ல ஒரு பத்து சேரு, ப்ளூல பத்துனா இருக்காது.
ம் ம்
நீங்க இந்த பிளாக்ல நூறு வேணும்னாலும் நூறு தரேன். அதே மாதிரி இந்த கலர் கலெக்ஷன் இங்க வாங்க, நீங்க இந்த எண்டு தான் பாக்குறீங்க, என்ன இந்த லாஸ்ட் எண்டை பாருங்க.
ஓகே, ஒரே கலரில். அடேங்கப்பா, எல்லாமே ஒரு கடல் மாதிரி வச்சுருக்கீங்க.
எல்லா கலர்லயுமே நூறுல இருந்து நூத்தம்பதுக்கு மேலதான் சேர் இருக்கும்.
ஓகே ஓகேண்ணே.
சும்மா இந்த ஒரு ஒரு சேரு, இந்த பத்து சேர், அஞ்சு சேர் வச்சுன்னா நம்ம பண்ணனா மாட்டேன்.
ஆ ஒரு ஆ
அதே மாதிரி உங்களுக்கு டைனிங் டேபிள்ல இருந்து கார்னர் சோஃபால இருந்து எல்லாமே நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா கம்மி பட்ஜெட்லயே எல்லாமே வச்சிருக்கோம்.
ம் ம் ஓகே ஓகேண்ணே.
அதே மாதிரி சூளா ஊஞ்சல் இருக்கு பாத்தீங்களா?
ஆமாம் ஆமாம், அந்த ஊஞ்சல்
இது பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு தானா?
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வித் குஷனோட நம்ம தந்துட்டு இருக்கோம் ப்ரோ.
ஓகே ஓகேண்ணே. வித்து குஷனோடயே தரீங்க.
சும்மா கையில கிடக்கிற கலர் போடுற இந்த மாதிரி
ம் வித்து குஷனோடயே வந்துடும் நமக்கு இது.
குஷனோட வரும். நீங்க வெளியில நீங்க எங்க வாங்கினாலும் இது வந்து நாங்க நானும் வெளியில வாங்கி தான் இது பர்ச்சேஸ் பண்றோம்.
ம்
இது வந்து நம்ம ரெடி பண்றதுனா கிடையாது. உட்டன் உட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நம்ம பர்ச்சேஸ் பண்றதுன்னா கிடையாது.
ம் ம்
இது மட்டும் தான் பர்ச்சேசிங். உட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெடி பண்றது தான்.
ம் ஆ ஓகேண்ணே ஓகே.
இதுனா பாத்தீங்கன்னா இது ஒரு வெயிட் இருக்கும், கேஜ் இருக்கும். நீங்க வெளியில உள்ள வாங்குறதையும் ஒரு வெயிட் போட்டுட்டு லாஸ்டா நம்மள்ட்ட இங்க வந்து ஒரு வெயிட் போட்டு பார்த்து வாங்கினா மட்டும் போதும் ப்ரோ.
Okay, okay. Weight வந்து எது நம்ம ஹெவியா இருக்கு, எது தரமா இருக்குன்றத பார்த்து வாங்க வாங்கணும்.
ஆமா, இந்த இந்த கம்பியோட கவுண்டிங்கும் இருக்கும் ப்ரோ.
Okay, okay.
இந்த கம்பி பாத்தீங்கன்னா இந்த கம்பியோட கவுண்டிங்லையும் பாத்தீங்கன்னா ஒன்று ரெண்டு குறையும்.
ம். ஓகே. மத்த ப்ராடக்ட்ல.
ஆமா, நம்மள்ட்ட இந்த கம்பியோட கவுண்டிங் அதிகமா இருக்கும், இதோட வெயிட்டும் இருக்கும்.
ஓகே, ஓகே. ம். வெயிட் ஜாஸ்தி. ஓகே.
ஏன்னா நம்ம வந்து ஒரு வீடியோல சும்மானா சொல்ல முடியாது.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
ஏன்னா நீங்க மற்ற இடத்த செக் பண்ணிட்டு வரப்ப அதுவும் இதுவும் ஒரே வெயிட் இருக்காது.
ஆமா. கரெக்ட்டுண்ணே அது. ம். ஆமா, ஆமா.
என்கிட்ட வெயிட் அதிகமா இருக்குமே தவிர கம்மியா இருக்காது
ஓகே, ஓகேண்ணே. நல்ல மெட்டீரியலா குடுக்குறீங்க. அதுவும் ரெண்டாயிரத்தி ஐநூறுன்றப்போ ரொம்ப ஆச்சரியமா இருக்குண்ணே.
ப்ரோ. இங்க வந்து நான் இந்த பொருளை விற்கணுங்கிறதுக்காண்டினா எங்களுக்குன்னா ஒரு இதே கிடையாது ப்ரோ.
ம், ம்.
பொருள் வந்து மக்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது தான்.
கண்டிப்பாண்ணே.
அந்த காசை வந்து ஒரு தரமா வாங்கிட்டு போகணும். நான் உங்களுக்கு நான் வேணும்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் ஏழாயிரம் ரூபாய்க்கு கட்டில் கொடுக்க முடியும் ப்ரோ.
ம்.
ஏழாயிரம் ரூபாய்க்கு நான் கட்டில் கொடுத்துட்டு அதுக்கு நான் ஒரு கம்ப்ளைண்ட் பார்க்கணும், ஒரு பத்து தடவை நான் ஒரு கார்பெண்டர் அனுப்பி விட்டா என்ன ஆச்சு ப்ரோ?
ம். அது அதுவே நமக்கு வந்துருமேண்ணே.
நான் அதை கொடுக்குறத நான் அந்த சென்டர் பிளேவுட் போடாம நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு வுட்டில் கொடுத்தேன்னா அவ்வளோதான், எனக்கு வித்தனா முடிஞ்சிச்சு.
நிக்காது. ஒண்ணும் நிக்காதுண்ணே. ஆமா. கண்டிப்பா.
அதுக்கப்புறம் அதுல எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வரப்போறது இல்லை.
ம், ம், ம்.
நான் ஒரு ஏழாயிரம் ரூபாய்க்கு நான் உங்களுக்கு கொடுத்துட்டு நான் அதுக்கு ஏழு தடவை நான் ஒரு ஆளை அனுப்பிட்டேன், அதுக்கு என்னத்துக்கு நான் அந்த வியாபாரம் பார்க்காமலே இருந்துட்டு போயிடலாம்.
ம். ம். ஒரு தடவ ஒரு தடவ குடுக்குறோம். தரமா குடுக்கலாம் அப்படின்னு. ம்.
ஒரு வியாபாரம் பார்த்தாலும் கரெக்டா இருக்கணும் ப்ரோ. நீங்க வந்து இப்போ ஒருத்தவங்க வாங்குறாங்கன்னா அவங்களால இன்னொரு நாலு கஸ்டமர் நம்மளை தேடி வரணுமே தவிர அப்படிதான் நம்ம கொடுக்கணும் ப்ரோ.
தேடி வரணும். அந்த அளவுக்கு பொருள் க தரமா குடுக்குறீங்க. ம்.